උපදේශක කමිටු නිර්දේශයක් හයේ මොඩියුලයේ අවුල් පාඩම ඉවතට என்பதாக இந்த செய்தியை இவ்வாறு தரப்படுகிறது. වැරද්ද හොයන්න හිටපු ලේකම්වරයෙක් අගමැතිනි හරිණි මැතිසභියේදී කියයි என்பதாகவே இந்த செய்தியை நாங்கள் காணலாம். எனவே என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பில் கண்டறிவதற்காக முன்னாள் செயலாளர் ஒருவரை நியமித்திருக்கிறோம் என்பதாகவும், அதே ஆறாம் தர பாடத்திட்டத்தில் இணைக்கப்பட்ட அந்த விவகாரம் இப்பொழுது நீக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமரால் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து என்ன என்பதை நாங்கள் சற்று நேரத்தில் பார்க்கலாம். அதற்கு முன்பு பிரதமர் ஹரிணிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை என்பதான செய்தி முக்கிய செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் பிள்ளைகளின் மனதுக்கு பொருத்தமற்ற பல விடயங்களையும் பாட அலகு தொகுதிகளில் பல்வேறு பிழைகளையும் கொண்டு காணப்படுவது மற்றும் இது தொடர்பாக சரியான நடவடிக்கை எடுக்காமை உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை எதிர்க்கட்சிகள் கொண்டு வரவுள்ளன. கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வரவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையொப்பங்களை திரட்டும் நடவடிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் நேற்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் ஆரம்பமானது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் முதலில் கையெழுத்திட்டார். தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் பிள்ளைகளின் மனதுக்கு பொருத்தமற்ற பல விடயங்களையும் பாட அலகு தொகுதிகளில் பல்வேறு பிழைகளையும் கொண்டு காணப்படுவது மற்றும் இது தொடர்பாக சரியான நடவடிக்கை எடுக்காமை உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த விசேட கலந்துரையாடலில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த கயந்த கருணாதிலக, ஹர்ஷ சில்வா, திலீப் வெத ஆராய்ச்சி, சஞ்சய் பெரேரா, ஜே.சி. அலவத்துவல, அஜித் பி பெரேரா, சத்துர கலபதி, திருமதி சமிந்திராணி கிரியல்ல, இம்ரான் பௌரூப், கிங்ஸ் நெல்சன், அதே சித்ரால் பெர்னாண்டோ, ரோஹிணி கவிரத்ன, WM Dharmasena, Ranjith Madduma Bandara, Mujibur Rahman, Jagath Vithana, Sujeewa Senasinghe, Ariyawansa, S.M. Marikar, Dayasiri Jayasekara ஆகியோரும் tamil முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், புதிய ஜனநாயக முன்னணியைச் சேர்ந்த ரவி கருணாநாயக்க, சாமர சம்பத் திசாநாயக்க, அனுராத ஜெயரத்ன, தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சத்தியலிங்கம், sri lanka முஸ்லிம் காங்கிரஸைச் சேர்ந்த உதுமாலெப்பை, MLA Hizbullah, Nizam Kariapper ஆகியோரும் பொதுஜன பெரமுனவின் டிவி சாணக்கா, இலங்கை மக்கள் காங்கிரஸ் இன் MDM Tahir, சர்வஜன பலயவைச் சேர்ந்த திலீப் ஜெயவீர் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது இது தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடி பின்னரே கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர தீர்மானிக்கப்பட்டதோடு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் முதலில் கையெழுத்திட்டிருக்கிறார் என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்த ஒரு கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும் என்பதான கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைக்கிறார். பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது, பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும். மாணவர்களின் கல்வியுடன் விளையாடுவதற்கு மீண்டும் ஒரு முறை எவருக்கும் இடமளிக்க கூடாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவினால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிற கருத்தை பற்றி பார்க்கலாம். நாட்டில் கல்வி மறுசீரமைப்பினை மேற்கொள்வது என்பது விளையாட்டல்ல. இது மிகவும் ஆழமாக கலந்துரையாடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விடயம். கல்வி மறுசீரமைப்பு முன்னெடுக்கப்படுவது எமது பிரச்சினை அல்ல. ஆனால் அவை நாட்டுக்கு பொருத்தமானவையாக இருக்க வேண்டும். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து கிடைக்கப்பெறும் $200 மில்லியன் மீது கொண்டுள்ள ஆசையால் மாணவர்களின் எதிர்காலத்தை பலியாக்குவதற்கு இடமளிக்க முடியாது. மிகவும் சூட்சுமமாக ஆறாம் தர மாணவர்களுக்கான பாடப்பரப்பில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமன்றி இந்த பாடத்தொகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட பிழைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றை தயாரிப்பதற்கான ஆலோசகர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர், அவர்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவு வழங்கப்பட்டது, இந்த காரணிகளை கல்வி அமைச்சு அல்லது அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த கல்வி மறுசீரமைப்புகளுக்கு வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கவில்லை என்று கூறினாலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியுதவி கிடைத்திருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே நாட்டுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறோம். இந்த கொள்கையை பரப்புவதற்காக எவ்வாறு நிதி ஒதுக்கப்பட்டது என்பதையும் நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இந்த சிறிய ஒரு தொகைக்காக எதிர்கால சந்ததியினர் பலியாக்கப்படுகின்றனரா? இதற்காகவா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மக்கள் ஆணையை வழங்கினார்கள்? ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனை வழிகாட்டல் நூல்களில் இந்த விடயம் உள்ளடக்கப்படவில்லை. கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து எழுந்த எதிர்ப்புகளை உதாசீனப்படுத்தி இவை பாடப்பரப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது, பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும். மாணவர்களின் கல்வியுடன் விளையாடுவதற்கு மீண்டும் ஒருமுறை எவருக்கும் இடமளிக்க கூடாது என்பதான கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழலில் தான் நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரிய இது தொடர்பில் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். சர்ச்சைக்குரிய ஆறாம் தரத்தினுடைய ஆங்கில பாடத்தொகுதிக்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருப்பதோடு கல்வி மறுசீரமைப்பு மீது அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்பதான ஒரு வேண்டுகோளும் அவரால் விடுக்கப்படுகிறது. ஆறாம் தர ஆங்கில பாடப்புத்தகத்தின் சர்ச்சைக்குரிய பாடத்தொகுதி முழுமையாக சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, எனவே முத்திரையிடப்பட்டிருக்கிறது. அவை பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை. இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி முழுமையான கல்வி மறுசீரமைப்பு மீது அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டாம். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சகல தரப்பினரிடம் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராகவே இருக்கிறோம் என்பதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிடுகிறார். கல்வி எண்ணக்கரு தொடர்பில் கல்வி ஆலோசனை சபையில் விரிவாக ஆராயப்பட்டது. பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு யோசனைகளை முன்வைத்தார்கள். முன்வைக்கப்படும் சிறந்த விடயங்களை ஏற்றுக்கொள்வோம், வெளிப்படையான பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயார். ஆறாம் தர ஆங்கில புத்தகத்தில் முறையற்ற வகையில் உள்ளடக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் குறித்து முறையான விசாரணைகள் பல்வேறு மட்டத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. ஓய்வு பெற்ற அரசு நிர்வாக அதிகாரியான ரஞ்சித் ஆரியரத்ன தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடத்தொகுதி முழுமையாக சீல் செய்யப்பட்டிருக்கிறது, பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை.
ආරාධනා කරා මේ සාකච්ඡාවට සම්බන්ධ වෙන්න කියලා.
இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி முழுமையான கல்வி மறுசீரமைப்பு மீது அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டாம், தவறான விடயங்களை வெளியிட வேண்டாம்.
මන්ත්‍රීවරුන් කීප දෙනෙක් මේ සාකච්ඡාවට සම්බන්ධ වුණා. තව සාකච්ඡා කරන්නත් අපි විවෘතයි.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சகல தரப்பினருடன் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராகவே இருக்கிறோம் என்பதான கருத்தை பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ඕන අවස්ථාවක ඒ සංකල්ප පත්‍රිකාව මත පදනම් කරගෙන අපි ඒක තව දියුණු කරන්න සාකච්ඡා කරන්න අපි කිසිසේත්ම විරුද්ධ නෑ.
இதே நேரம் மற்றொரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கையிலும் இலங்கையின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் வன்மம் நிறைந்த அவதூறு பிரசாரங்கள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் குறித்து எமது அவதானம் திரும்பியிருக்கிறது.
ඒකට අපි සංවාදයට විවෘතයි. ගරු කතානායකතුමනි, මේ
ஒரு ஜனநாயக சமூகத்தில் நிலவ வேண்டிய நாகரிகம் மற்றும் கண்ணியத்தின் எல்லைகளை தாண்டி செல்லும் இந்த தாக்குதல்கள் குறித்து நாம் ஆழ்ந்த கவலையும் அதிர்ச்சியும் அடைகிறோம். தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் மதிக்கப்படும் ஒரு பெண் அரசியல் தலைவராக அவர் விளங்குவதால் பெண்களுக்கு எதிரான பொறாமை, வெறுப்பு மற்றும் குரோதத்தினால் தூண்டப்பட்டு இத்தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
සාකච්ඡාවට ගත්තා. ඒ සියලුම මන්ත්‍රීවරුන්ටත්
கலாநிதி அமரசூரியவுக்கு எதிரான இந்த மோசமான தாக்குதல்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அத்துடன் எமது சமூகத்தின் மிகவும் பிற்போக்குத்தனமான மற்றும் பின்தங்கிய சக்திகளால் முன்னெடுக்கப்படும் இவ்வாறான பொய் பிரச்சாரங்களால் ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக புத்திஜீவிகள் குழு ஒன்று கூறியிருக்கிறது.
පාර්ලිමේන්තුව තුළ අපි කළා මන්ත්‍රීවරුන්ට ඒ සාකච්ඡාවට සම්බන්ධ වෙන්න කියලා මන්ත්‍රීවරුන් කීප දෙනෙක් මේ සාකච්ඡාවට සම්බන්ධ සාකච්ඡා කරන්නත් අපි විරුද්ධයි.
கல்வி அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனம் ஒன்றில் தயாரிக்கப்பட்ட பாடப்புத்தகம் ஒன்றில் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய பாரிய பிழை ஒன்று ஏற்பட்டிருப்பதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து இத்தகைய விமர்சனங்களும் தாக்குதல்களும் முன்னெடுக்கப்படுவதை நாம் காண்கிறோம்.
ඕන අවස්ථාවක ඒ සංකල්ප පත්‍රිකාව පදනම් කරගෙන අපිට ඒක තව දියුණු කරන්න සාකච්ඡා කරන්න අපි කිසිසේත්ම විරුද්ධ නෑ.
இத்தகைய துரதிருஷ்டவசமான தவறுகளுக்கு பொறுப்பானவர்கள் மீது முன்வைக்கப்படும் நியாயமான மற்றும் உண்மையான விமர்சனங்கள் குறித்து எமக்கு மாற்று கருத்து இல்லை.
ඒකට අපි ඒ සංවාදයට විරුද්ධයි.
ஆனால் பிரதமர் அமரசூரியவுக்கு எதிராக முன்வைக்கப்படும் இந்த திட்டமிட்ட வெறுப்பு பிரச்சாரமானது ஒரு ஜனநாயக சமூகத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான தார்மீக எல்லைகளை மீறுவதாகவே நாம் கருதுகிறோம்.
කතානායකතුමනි, මේ මොඩියුලය පිළිබඳව ඒ සංකල්ප පත්‍රිකාවේ මොඩියුලය අන්තර්ගතය පිළිබඳව පත්‍රිකාව තියෙන්නේ කරන්න යෝජිත ව්‍යුහාත්මක වෙනස
இவை சில நேரங்களில் அவரது ஆளுமையும் பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் பதவியை வகிக்கும் ஒரு பெண்ணின் கௌரவம் மற்றும் சுயமரியாதையும் பாதிப்பதாக அமைகின்றன. நாட்டின் பெண் பிரதமர் ஒருவருக்கு எதிராக முன்வைக்கப்படும் இத்தகைய பால்நிலை ரீதியான அவமதிப்புகள் மற்றும் இழிவுபடுத்தல்கள் குறித்து இலங்கை பிரஜைகள் அதிருப்தி தெரிவிக்க வேண்டும்.
වාර්තා වෙච්ච වහාම අපි ඒ පිළිබඳ විමර්ශනයක් පොලිස් ජාතික අධ්‍යාපන ආයතනයේ මොඩියුල පිළිවෙල කිරීමේ යම් ක්‍රියාමාර්ගයක් තියෙනවා, ප්‍රොසීජර් එකක් තියෙනවා.
கலாநிதி அமரசூரியவுக்கு எதிரான இந்த வெறுப்பு பிரசாரமானது சில குறுகிய அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களால் தூண்டப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கிறோம். சில மதகுருமார்களும் கூட இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுவது குறித்து பல பிரஜைகள் தமது ஆழ்ந்த ஏமாற்றத்தை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ඒ ප්‍රොසීජර් එක වයලේට් උනේ කොහොමද? මේ වගේ දෙයක් අන්තර්ගත වුණේ කොහොමද?
கலாநிதி அமரசூரிய ஒரு பெண் அரசியல் தலைவர் என்ற காரணத்தினால் பகிரங்கமாக இழிவுபடுத்தப்படுவதை நாம் ஆழ்ந்த வருத்தத்துடன் நோக்குகிறோம்.
සිද්ධ වුණ මූලික පිළිවෙල පිළිබඳ විමර්ශනයක්,
இது 1960களின் முற்பகுதியில் இருந்து இலங்கையின் பல பெண் அரசியல் தலைவர்கள் எதிர்நோக்க வேண்டியிருந்த அதே வெறுப்புணர்வு தொடர்ச்சியாகும்.
කරුණු විමසීමේ විමර්ශනයක් අපි ආරම්භ කරා.
இலங்கையினதும் உலகினதும் முதல் பெண் பிரதமர் மற்றும் இலங்கையின் முதல் பெண் ஜனாதிபதி கூட இத்தகைய வெறுப்பு மற்றும் துஷ்பிரயோகங்களில் இருந்து தப்பவில்லை.
ඒ විමර්ශන වාර්තාව අනුව අපි මූලික විමර්ශනය සඳහා ඊයේ අධ්‍යාපන ජාතික අධ්‍යාපන ආයතනයේ ගවර්නින් කවුන්සිල් එක තමයි ආයතනය විනය පිළිබඳව කියන්නේ.
கலாநிதி அமரசூரிய தற்போது தாக்கப்படும் கொடூரமான விதம் நமது சமூகத்தின் மிகவும் பிற்போக்குத்தனமான மற்றும் இருண்ட சக்திகள் மீண்டும் தலைதூக்க வாய்ப்பு கிடைத்துள்ளதை வெளிப்படுத்துகிறது. இது நமது பிரஜைகள் போற்றும் ஜனநாயக மற்றும் மனிதாபிமான விழுமியங்களுக்கு அச்சுறுத்தலாகும்.
ඒ ආයතනය විසින් නිලධාරී ලක්ෂණ කියන ගරු ලේකම්තුමා
ஒரு ஜனநாயக சமூகத்தில் பொது கொள்கைகள் மற்றும் அவற்றை செயல்படுத்தும் நடைமுறைகள் ஏற்படும் தவறுகள், குறைபாடுகள் குறித்து கவலை தெரிவிக்கவும் பகிரங்கமாக விமர்சிக்கவும் பிரஜைகள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகங்களுக்கு உரிமையும் கடமையும் உள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ආයතනයේ කියලා විශ්‍රාම ගිය ලේකම් කෙනෙක්. ඔහු
அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் பொறுப்பு கூறச் செய்வதும் அவர்களின் ஜனநாயக கடமையாகும். பல பிரஜைகள் இத்தகைய ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களில் ஈடுபடுவதையும் பிரதமர் அமரசூரியவை இலக்கு வைக்கும் தீங்கு விளைவிக்கும் ஊடக பிரச்சாரங்கள் குறித்து கவலை தெரிவிப்பதையும் நாம் மகிழ்ச்சியுடன் கவனத்தில் கொள்கிறோம்.
පත්‍රිකාව අධ්‍යාපන උපදේශක සභාවේ සාකච්ඡාවට ගත්තා. ඒ වගේම මන්ත්‍රීවරුන්ටත් ලබා දෙන්න අපි පිළිබඳව අදාළ තියෙනවා.
நிர்வாக குறைபாடுகளை சரி செய்ய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த அவதூறு பிரச்சாரங்களை அலட்சியப்படுத்துவதற்கும் தேவையான முதிர்ச்சியும் தைரியமும் அவரிடம் இருப்பதாக நாம் நம்புகிறோம்.
ඒ පිළිබඳ සාකච්ඡා පාර්ලිමේන්තුව තුළ අපි කරා. මන්ත්‍රීවරුන්ට අපි ගරු මන්ත්‍රීවරුන්ට ආරාධනා කරා ඒ සාකච්ඡාවට සම්බන්ධ වෙන්න කියලා.
ஒரு பாரிய தவறு இழைக்கப்பட்டுள்ளதை அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதையும் அது குறித்த போலீஸ் விசாரணை நடத்தப்படும் என அறிவித்துள்ளதையும் நாம் வரவேற்கிறோம்.
මන්ත්‍රීවරුන් කීප දෙනෙක් ඒ සාකච්ඡාවට සම්බන්ධ වුණා.
இது ஒரு சாதகமான நடவடிக்கையாகும்.
මේ සාකච්ඡාව
எவ்வாறாயினும் பிரதமருக்கும் அவரது பால்நிலைக்கும் எதிராக முன்வைக்கப்படும் தனிப்பட்ட மற்றும் அவதூறான தாக்குதல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ඕන අවස්ථාවක ඒ සංකල්ප පත්‍රිකාව මත පදනම් කරගෙන අපිට ඒක තව දියුණු කරන්න සාකච්ඡා කරන්න අපි කිසිසේත්ම විරුද්ධ නෑ.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பிரதமர் அமரசூரியவின் சாதனை முன்மாதிரியானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ඒකට අපි ඒ සංවාදයට
கண்ணியம், தைரியம், அரசியல் எதிர்ப்பாளர்களுக்கு மதிப்பளித்தல் மற்றும் ஆக்கப்பூர்வமான நன்கு சிந்திக்கப்பட்ட மற்றும் புலமை வாய்ந்த உரைகள் மூலம் விவாதங்களில் பங்களிப்பு செய்தல் ஆகியவை அவரது பாராளுமன்ற நடத்தையின் சிறப்பம்சங்களாகும்.
කතානායකතුමනි, මේ මොඩියුලය පිළිබඳව ඒ සංකල්ප පත්‍රිකාවේ මේ මොඩියුලය අන්තර්ගතය පිළිබඳ නෑ.
கலாநிதி அமரசூரியவுக்கு எதிரான இந்த மனச்சாட்சியற்ற ஹோமோபோபிக் தனிப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபடுபவர்கள் இத்தகைய பிரச்சாரங்கள் நாட்டின் அனைத்து ஜனநாயக பிரஜைகளும் போற்றும் மனிதாபிமான விழுமியங்களுக்கு எதிரானது என்பதால் அதனை தொடர வேண்டாம் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது.
සංකල්ප පත්‍රිකාවේ තියෙන්නේ කරන්න යෝජිත ව්‍යුහාත්මක වෙනස කටයුත්තේ පිළිබඳ. එතකොට මේ සිද්ධිය සිද්ධ වාර්තා වෙච්ච වහාම අපි ඒ පිළිබඳ විමර්ශනයක් කරා.
பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட, பேராசிரியர் ஜெகத் வீரசிங்க, கலாநிதி காமினி விஜயசூரிய, கலாநிதி ராதிகா குமாரசுவாமி, MA Sumanthiran ஜனாதிபதி சட்டத்தரணி, பேராசிரியர் உத்பலா இ ஜெயவர்தன, பேராசிரியர் அன்பழகன் அரியதுரை, பேராசிரியர் நீரா விக்ரமசிங்க, பேராசிரியர் ஃபர்சானா ஹனிஃபா, பேராசிரியர் பிரின்ஸ் ஜெயதேவன், பேராசிரியர் விமோரி வண்டபோட்டம், பேராசிரியர் ரொஹான் பெர்னாண்டோ, பேராசிரியர் வசந்த செல்வரத்ன, பேராசிரியர் காஞ்சன என் ருவன்புர, திரு சரித்து குணவர்தன, திரு விதுர முனசிங்க, திரு சந்துன் துர்கல, திருமதி பிரியந்தி பெர்னாண்டோ, திருமதி பவானி பொன்சேகா, திருமதி ஜான்ஹா செல்வராஜ், கலாநிதி மகேந்திரன் திருவங்கரன், கலாநிதி அமாலி வெலகெதிர, கலாநிதி தியாகராஜா வரதாஸ், கலாநிதி அத்துலஸ்ரீ சமரகோன், கலாநிதி எஸ் ஜீவசுதன், கலாநிதி கௌசல்யா குமாரசிங்க, கலாநிதி திலீப விதாரண, கலாநிதி சித்துமினி ரத்மனால, கலாநிதி எஸ் அறிவழகன், கலாநிதி மரியதாஸ் அல்ஃபிரட், கலாநிதி என் வரதன், கலாநிதி கௌசல்யா பெரேரா, கலாநிதி கிறிஸ்டல் ஃபெயின்ஸ், திருமதி எர்மிசா டெக்கல், திரு வங்கீச சுமரசேகர, திருமதி ஸ்டீன் அப்துல்லா சரூர், திருமதி சரளா இமானுவேல், திருமதி ஹிரண்தயா தேவஸ்ரீ, திரு விமல் சாமிநாதன், பொறியாளர் எம் சூரியசேகரம், திருமதி ஷிரானி மில்ஸ், கலாநிதி சூலானி கொடிக்கார, அதே நேரத்தில் திரு ரோபர்ட் குரூஸ், திரு ருகே பெர்னாண்டோ, கலாநிதி பிரதீப் பீரிஸ், பேராசிரியர் நெலோபர் டி பெல்ல, பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ, கலாநிதி ரமேஷ் ராமசாமி, கலாநிதி சுசந்த பஸ்நாயக்க, கலாநிதி ஷாமலா குமார், பேராசிரியர் பவித்ரா கைலாசபதி, கலாநிதி மதுபாஷினி ரத்நாயக்க, கலாநிதி முகமது ஃபாசில் ஆகியோர் இவ்வாறு கையளித்திருந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
මේ ජාතික අධ්‍යාපන ආයතනයේ මොඩියුල පිළිවෙල කිරීමේ යම් ක්‍රියාමාර්ගයක් තියෙනවා, ප්‍රොසීජර් එකක් තියෙනවා. ඒ ප්‍රොසීජර් එක වයලේට් උනේ කොහොමද? මේ වගේ දෙයක් අන්තර්ගත වුණේ කොහොමද? ඒක කිසිසේත්ම උපදේශක සභාවේ සාකච්ඡාවට සාකච්ඡා කරා. ඒ සංකල්ප ඒක තව දියුණු ගරු මොඩියුලේ අන්තර්ගතය
எது எப்படியோ பிரதமருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிக்கை இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.